Hi friends, welcome to Nandhini Vasu Trichy channel. இன்றைக்கி நம்ம டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். siruthaniyam த்தில் ஈஸியாக ஹோட்டல் டேஸ்ட்டில் varagarishi Pongal தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். siruthaniyam நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் புரோட்டீன் நார்ச்சத்தும் அதிக அளவில் இருக்குது. அது ஹோட்டல் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். varagarishi Pongal செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் varagarishi எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க. அது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எந்த கிளாஸில் varagarishi நம்ம எடுத்தோமோ அதே கிளாஸில் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுலேயும் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. அதையும் அந்த அரிசி கூட போட்டுக்கலாம். siruthaniyam த்தில் அதிக அளவு மண்ணும் தூசும் இருக்கிறதுனால நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. இன்றைக்கி நம்ம வரகரிசியும் பாசிப்பருப்பையும் நல்ல ஒரு 6-7 முறை தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க வரகரிசியில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் அரிசி ஊறுனதும் குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். எந்த கிளாஸில் வரகரிசியும் பருப்பும் எடுத்தோமோ வரகரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கிளாஸ், நம்ம ஒரு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அது கரெக்டாக இருக்கும் குழவா வேகிறதுக்கு. தண்ணி லைட்டாக சூடானதும் கழுவி வச்சுருக்க வரகரிசியும் பருப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். அரிசி முழுவதும் சேர்த்ததும் இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நெய்யும் நம்ம தாளிக்கும் போதும் சேர்ப்போம். இப்பையும் சேர்க்கும்போது பொங்கல் இன்னும் டேஸ்ட்டாகவும் இன்னும் மணமாகவும் இருக்கும். நம்ம செரிமானத்துக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொங்கலில் ஜீரகமும் பெருங்காயத்தூளும் நம்ம சேர்க்கும்போது நம்ம ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். இது வெந்து வந்ததும் தாங்க ஹோட்டல் டேஸ்ட்டில் வரத்துக்கு அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் கூடவே 1 ஸ்பூன் ஆயிலும் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம்.
இஞ்சி ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இஞ்சி பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே 10 to 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் 5 விசில் வந்து ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. குக்கர் திறந்து பார்க்கலாம். நம்ம எடுத்திருந்த அரிசிக்கும் பருப்புக்கும் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துருந்ததுனால நல்ல குலைவாக அடி பிடிக்காமல் வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த பதத்தில் வெந்து வந்தாதாங்க நமக்கு ஆறுனதும் இதே பக்குவத்திலேயே இருக்கும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இப்போ பொங்கலில் ஹோட்டல் டேஸ்ட் வரத்துக்கு நான் சொன்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வேற ஒன்றும் இல்லைங்க, காய்ச்சி ஆற வச்சிருக்க அரை கிளாஸ் பால் தான். பால் சேர்க்கும் போது ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய வெண்பொங்கல் மாதிரியே நல்லா ரிச்சாகவும் மணமாகவும் இருக்குங்க. இப்போது பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாக varagarishi Pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு 2லேருந்து 3 முறையாவது சிறுதானியங்களை உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. உங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அப்புறம் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.